இதே கை கால் நல்லா இல்லைக்கு எதனா ஆசை இருக்குதோ, கை காலே நல்லா இல்லை எனக்கு. என்ன சம்பாரிச்சுக்கிற நீ, எது சம்பாரிச்சுக்கிறேன்னு கேக்குறாங்க தானே.
பாட்டி சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு குட்டி.
சரி, உங்க பேரு?
என் பேர் நாராயணம்மா.
நாராயணம்மாவா? எத்தனை வருஷமா அங்க இருக்கீங்க ஒசூர்ல?
விக்ரமும் குட்டி ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துல ஆக்குறோம். ஊடு இல்லை, வாசல் இல்லை, எனக்கு ஆரோக்கியம் பார்க்க சரியில்லை.
ஆ.
இந்த ரெண்டு கால் ஆகாது, ரெண்டு கை ஆகாது, கண் கண் உள்ளாது.
ஆ. என்னாச்சு காலு?
எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு குட்டி.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா?
ஆமா.
ஆ, எப்போ?
இவர் இருபது வருஷம் ஆச்சு. இப்ப ரொம்ப ஜாஸ்தி நோவாத்தாகுது எனக்கு.
ஆ.
யாரும் சப்போர்ட் இல்லை.
பசங்க பசங்கெல்லாம்?
பசங்க இக்குவாங்க, யாரும் தான் என்ன பிரச்சனை இல்லை.
பசங்க ஆனா இருக்காங்களா?
யாரும் எந்த பிரச்சனை இல்லை. நான் ஒன்னே வீட்டுக்காரர், வீட்டுக்கார பசங்க இருக்கிறாங்க.
ம். ஆ. எத்தனை பசங்க?
ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. அங்கிருந்து ஹெல்ப் இல்லை.
அவங்க எதுவும் ஹெல்ப் பண்றது இல்லையா?
பண்றது
சரி. சாப் சாப்பாடுலாம் என்ன பண்றீங்க?
ஏதோ எங்க கோயில்ல எல்லாம் அங்கே இங்கே இருக்கிற யாரன்னா நாட்டுக்கிறாங்க, எதனா கொடுக்குவாங்க.
ஆ, ஆ. இப்போ இந்த கோயில் இங்கதான் இருப்பீங்களா?
ஆமா, டெய்லி கண்டினியூ இங்கே இருக்கிறோமோ.
வீடு?
எப்படோ வீடு இல்லை குட்டி, வாடகை எடுத்திருந்தோம்.
ஆ.
இப்ப வாடகை கட்டில்லைன்னு சொல்லிட்டு அங்க காலி பண்ணி பிடிச்சிட்டாங்க. இந்த கோயிலாண்ட என்ன இருக்கிறோம்.
ம்.
எதனா யாரன்னா கொடுக்குறாங்க, ஹெல்ப் பண்றாங்கன்னாக்க யாரும் ஹெல்ப் பண்ணல எனக்கு.
ம்.
ம். இப்படித்தான் வாசம் பண்ணிட்டாங்க குட்டி.
ம். சாப்பாடுலாம் என்ன பண்றீங்க டெய்லியும்?
அம்மா ஆகுதோ, அம்மா இருந்தா கொஞ்சம் கொடுக்குவாங்க.
ம்.
நாட்டுக்குறாங்க, யாரன்னா பாத்துக்குவாங்க.
ம்.
இப்படியே இங்க வர்றது மாத்திரைக்கே போதும் இப்போது எனக்கு.
ம்.
ஒரு ஊசி போட்டுக்கணும். பறிப்பு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வந்தோம், ரெண்டு ஊசி போட்டுன்னு வந்தோம்.
ம்.
என்ன கடிக்கல, சும்மா கணக்குறதோ இப்படி இருக்கிறோம். இதே என் லைஃபும் இப்படி ஆயிப்போச்சு. காலு ஓட்டணும் போதாக்குற, யாரும் ஹெல்ப் இல்லை, சப்போர்ட் இல்லை.
ம். ம். இப்போ உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல, நான் இப்படிலாம் இருந்திருக்கணும்னு உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல?
ஆமா.
ஆ, அதை பத்தி சொல்லுங்க.
இதே கை கால் நல்லா இல்லைக்கு எதனா ஆசை இருக்குதோ, கை காலே நல்லா இல்லை எனக்கு. கை கால் நின்றுக்கிறக்கான ஆகணுமல்ல, ஒரு செகண்ட் நின்றுக்கிறக்காக தானோ.
ஆ.
என்ன ஆசை வச்சுக்கிட்டு நானு ஏன்னா ஆரோக்கியமாக ச நல்லா இருந்து ஒரு ஊடி இருந்தாக்கே எனக்கு போதும்.
ம். ம். வீடு.
ஆமா, இது எதுவும் வேணாம் எனக்கு.
ஆ.
ஒரு வீடு சொந்தம் எந்த ஒண்ணி ஒரு வீடுக்கணும்.
ம்.
எனக்கு ஆரோக்கியம் பக்கம் நல்லா இருக்கணும், கை காலும் நல்லா கண் கண்ணுள்ளணும், எது இல்லை.
ம். நல்லா. ம். ஹாஸ்பிட்டலுக்கு அது எங்கேயாச்சும் போலாம்ல?
என்னமோ போத்தாக்குறேன்.
ஆ.
ஆஹ் அன்னாட்டுக்கே உன்னாட்டு தெரிஞ்சாங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆ.
ஒரு இங்க கடிக்கிறதெல்லானும் ஹாஸ்பிட்டலுக்கு போடுறோம், ரெண்டு ஊசி போட்டுக்கிறோம், வரோம், இங்க கொஞ்ச நேரம் உக்காரோம். பாரு ఇప్పుడు மொடிக்கிறதுக்காகறதுல நீட்னே உக்காரோம். அங்க இருந்தாக்க எல்லாருக்கும் கண்ணுழுதோம், இங்க இருக்கிறோம்.
ம்.
ரத்ன முருகா இருக்கிறோம். இவ்வளோ காலை போட்டு போதா.
ம். பசங்க பசங்கெல்லாம் ஏன் உங்களை கைவிட்டாங்க?
ஆமா, மே இப்ப சொந்த உலகத்துல பெத்தாங்களே பாக்குறது கஷ்டம்.
ஆ.
வேற பசங்க பாக்குவாங்களா, என்ன சம்பாரிச்சுக்கிற நீ, எது சம்பாரிச்சுக்கிறேன்னு கேக்குறாங்க தானே.
என்ன சம்பாரிச்சுக்கிற நீ, எது சம்பாரிச்சுக்கிறேன்னு கேக்குறாங்க.
அப்படியே என் லைஃபும்
ம்.
என்ன பண்ற, தேவையில்லை.
ம்.
யார் கூட சொல்றதுக்கும் ஆகாதோ.
ம். ம்.
எங்க அப்பாவும் அம்மாவும் இல்லை.
அப்பா அம்மாவும் இல்லையா? ம். சரி, சரி. அழாதீங்க. அழாதீங்க. இந்த இந்த வீடியோ பார்க்கறது மூலியமா உங்களுக்கு கண்டிப்பா ஏதாச்சும் ஒண்ணு நடக்கும். சரிங்களா? ஆ அழக்கூடாது. கண்டிப்பா தைரியமா இருங்க. அழாதீங்க. பாட்டி, அழாதீங்க. நாங்க இருக்கோம், அழாதீங்க. உங்களுக்காக உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணுவாங்க. சரிங்களா? அழாதீங்க. ஆ. இப்போ.